சுகப்பிரசவம்ங்கிற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம்? சுகம்னா என்ன? வலிக்கும்னு அர்த்தமா? சுகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வலித்தல்னு அர்த்தம் இருக்கா? சுகப்பிரசவம்னா வலி இல்லாம பிறக்கணும், அதுதான் சுகப்பிரசவம். இன்னைக்கு சாத்தியம் இருக்கா வலி இல்லாம பிறக்கிறதுக்கு? ஒரே ஒரு வழி தான் இருக்கு. என்னன்னா டேப்லெட்டை போட்டு அறுத்து எடுத்துறது. பிறக்கும் போது வலிக்காது, வாழ்நாள் முழுக்க வலிக்கும். அதுக்கு பேர் தான் சிசேரியன். அதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க வளர்த்து எடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு 99% பெண்களுக்கு சிசேரியன் தான் நடக்குது. என்ன காரணம்னா இவங்களுடைய வாழ்வியல் ரீதியான பழக்க வழக்கம் ஒண்ணு. அப்படி ஒழுங்கா இருந்தாலும் கடைசி நேரத்துல ஒரு மருத்துவர் தான் டெலிவரி பார்க்கணுங்கிற கட்டாயம் இன்னைக்கு. ரெண்டு, எனக்கு ரெண்டு குழந்தைகள், ரெண்டுமே வந்து வீட்டுல பிறந்ததுதான். குழந்தைகள் வீட்டுல தான் பிறக்கணும். அங்கதானே அவங்க தாத்தா இருப்பாரு, ரெண்டு தாத்தா ரெண்டு பாட்டி இல்லையா, எல்லாம் சுற்றம் சூழ மாமா சித்தப்பா இப்படி எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தையுடைய வருகை எதிர்பார்க்கிற நபர்கள் எங்க இருப்பாங்களோ அங்கதானே பிறக்கணும். நீங்க ஐசியூல மருந்து நாத்தத்துல பிறந்தா இந்த குழந்தை எங்க சாகும்? வாழ்நாள் முடிஞ்சு ஒரு 90 வயசுல சாகுற இடம் எதுவா இருக்கும்? அதே ஐசியூவா தான் இருக்கும். அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.